சந்தன மரத்திலான முப்பது சென்டிமீட்டர் உயரத்தில் தவழும் பாலவிநாயகர் சிலையை திருமழிசையை சேர்ந்த புகழ்பெற்ற சிற்பி டி. கே. பரணி வடிவமைத்து அசத்தியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருமழியைச் சேர்ந்த டி. கே. பரணி சந்தன மரத்தாலான நுண்ணிய சிற்பத்தை உருவாக்கியதற்காக குடியரசுத் தலைவரின் தேசிய விருதை பெற்றவர். அதுமட்டுமல்லாமல் மாநில அரசின் விருதுகள், விக்டோரியா டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட்டின் விருதுகள், கிராப்ட்ஸ் எம்போரியத்தின் விருதுகளை பெற்றவர் இவர். இந்த ஆண்டில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்காக இந்த தவழும் பாலவிநாயகர் சிலையை உருவாக்கி டி. கே. பரணி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். முப்பது சென்டிமீட்டர் உயரம், இருபத்து மூன்று சென்டி மீட்டர் அகலம், எட்டு சென்டி மீட்டர் குறுக்களவு கொண்டதாக மிகவும் அழகுற இந்த நுண்ணிய சந்தனச் சிலை உருவாக்கியுள்ளார். விநாயகருக்கு மூஷிக வாகனம் குடைபிடிப்பது போலவும், மற்றொரு மூஷிக வாகனம் வெண்சாமரம் வீசுவது போன்றும், விநாயகருக்கு கிளி பழத்தை அளிப்பது போலவும், கீழே பாலவிநாயகர் தவழ்வது போலவும் இந்த அற்புத சந்தன விநாயகர் சிலையை கடந்த மூன்று மாதங்களில் பார்த்து பார்த்து சிலையை சிற்பி பரணி உருவாக்கியுள்ளார். டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறவுள்ள கண்காட்சியில் இந்த சிலை வைக்கப்படவுள்ளது. இவர் நுண்ணிய மரச்சிற்பங்களுக்கான தேசிய விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர். இவர் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி விதவிதமான, அதே நேரத்தில் வித்தியாசமான விநாயகர் சிலைகளை செய்வதில் வல்லவர். இவர் செய்யும் சிலைகள் அனைத்தும் சந்தன மரக்கட்டைகளால் ஆனது. இவர் தனது தாத்தா காலம் முதல் இந்த சந்தன மர நுண்சிற்பச் சிலைகளை செய்து வருகிறார். பரம்பரை பரம்பரையாக மர சிலைகளை வழிவழியாக செய்து வரும் நிலையில் தற்போது அவரது மகனும் மகளும் இந்த கலையில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே இவர் செய்த சிற்பங்கள் டெல்லியில் உள்ள தாஜ் கசானா என்ற கடையில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இவரது தயாரிப்பில் உருவான ராதே கிருஷ்ணா சிலைதான் அமெரிக்க அதிபராக இருந்த பராக் ஒபாமா இந்தியா வந்த போது அவருக்கு பரிசாக அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சிற்பங்கள் எல்லாம் டெல்லியில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி மாளிகையில் உள்ள கண்காட்சியில் இடம்பெற போகிறது அடுத்த மாதம். அது எனக்கு பெருமையிலும் பெருமையாக இருக்கிறது. எனக்கு தமிழ்நாட்டு மூலியமா நான் அதில் போகிறதுனால நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நான் சும்மா தான் செஞ்சுன்னு வரேன். இது இதில் என்னன்னா, எந்த வித நம்ம கலாச்சாரத்தையும் மீறக்கூடாது, வரமுறையும் மீறக்கூடாது அப்படின்ற இதில் வந்து விநாயகர் கற்பனையாக போட்டால் கூட நம்ம கலாச்சாரத்தை மீறக்கூடாதுன்ற ஒரு கொள்கையோடு நான் இருக்கிறேன் நான். அதனால் இந்த இதை வந்து என்னுடைய கற்பனையில் செஞ்சுக்கிறேன் இந்த விநாயகர் நான் இந்த வருஷம். ஆனால் இந்த இந்த பொருளை அனைத்தும் இப்போ வந்து டெல்லியில் நடக்கும் ஜனாதிபதி மாளிகையில் உள்ள கண்காட்சியில் இப்போ நடை இடம்பெற போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்ன உயர் திரு ஐயா தமிழக முதல்வர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பார்வையிட்டார்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்.
இது ஒரு அரிசினால் செய்யப்பட்ட கலைஞருடைய உருவம். இது இது எங்கள் திருமழிசை வந்து ஒரு நீர் தொட்டி ஒன்று திறக்க வந்திருந்தார் கலைஞர் ஐயா அவருங்க. எங்களுடைய எம்எல்ஏ, எங்கள் தொகுதி எம்எல்ஏ வந்து மாசிலாமணின்னு இருந்தார். அப்போ அவர் என்னுடைய கலைப்படைப்பை வாங்கி அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணார். அவர் கொடுக்கும் போது ரெண்டு செஞ்ச அதில் ஒரு கலைஞர் வந்து ஐயா மு க கருணாநிதி ஐயா கொடுத்துட்டு இன்னொரு பொருள் வந்து என்ன அவருடைய ஞாபகமாகவே நான் வச்சுன்னு இருக்கிறேன் இன்னும். இதனுடைய உருவம் வந்து செஞ்சது வந்து அவருடைய வயசு வந்து அறுபது வயசு இருக்க பட்சத்தில் அவருடைய உருவத்தை நான் செஞ்சது. நான் இது இதை செய்யறதுக்காக நான் எந்த வித லென்ஸு கின்ஸு எதுவுமே உபயோகப்படுத்தவில்லை இது வரைக்கும்.
எதனால் செய்யப்பட்டது ஐயா?
இது ஒற்றாசியால் செய்யப்பட்டது. இது இந்த சிற்பங்கள் எல்லாம் டெல்லியில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி மாளிகையில் உள்ள கண்காட்சியில் இடம்பெற்று வருகிறது அடுத்த மாதம். அது எனக்கு பெருமையிலும் பெருமையாக இருக்கிறது. எனக்கு தமிழ்நாட்டு மூலியமா நான் அதில் போகிறதுனால நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நான்
வணக்கம்.
நான் வந்து திருமழிசையை சேர்ந்த டி கே பரணி. சந்தன மர நுண்சிற்பமும் அரிசி மற்றும் மாக்கல்லாம் செஞ்சுன்னு வரேன் நான். இந்த வருடத்துக்காக இந்த புதியதாக என்னுடைய கண்டுபிடிப்பில் பால கணபதினு தவழர் மாரி செஞ்சுக்கிறேன். இதில் என்ன சிறப்புடான்னா, குழந்தை எப்படி இருப்பாரோ கணபதி அது மாரி செஞ்சு அந்த குழந்தைக்கு வந்து மூசிக வாகனம் வந்து வெண்சாமரம் வீசுகிற மாதிரியும், ஒரு மூசிக வாகனம் வந்து கொடை பிடிக்கிற மாதிரியும், கிளி வந்து பழத்தை எடுத்துட்டு வந்து ஊட்டுற மாதிரியும் என்னுடைய கற்பனையில் நான் செஞ்சுக்கிறேன். ஒரு கிளி வந்து மாம்பழத்தை பறிச்சுன்னு வந்து மேலே பறக்கிற மாதிரி அது செஞ்சுக்கிறேன். இது செய்யறதுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சு எனக்கு. இது
எதனால் செய்யப்பட்டது சார் இது?
இது சந்தன மர நுண்சிற்பம் இது பேர். சந்தன மரத்தில் செய்யப்பட்டது. இதுக்கு மரத்தினுடைய இது வெயிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் தான் வரும் இந்த மரத்தினுடைய இது. சேதாரம் வந்து ஒரு ஐம்பது கிராம் வரும். அது இதுக்கு பேக்ரவுண்ட் வந்து படாக் நூக்கு மரம்னு ஒன்று யூஸ் பண்ணிக்கிறேன் நான். அது வந்து ரோஸ் வுட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து ரோஸ் வுட்டு நூக்க கருங்க நூ நூக்க மரம்னுவாங்க. கீழே வந்து படாக்கு மரம். எல்லாமே இயற்கையான மரத்தை தான் நான் யூஸ் பண்ணின்னு இருக்கேன் நான். இது இது வந்து இப்போ சமீபத்தில் செஞ்ச விஜயலட்சுமின்னு லக்ஷ்மி.
இது பக்கத்துல இருக்கிற
இது அஷ்டலட்சுமியில் ஒரு லக்ஷ்மி, இது விஜயலட்சுமின்னு. இது சில வருடங்களுக்கு முன்ன விநாயகர் தரிசனத்துக்காக நான் ரெடி பண்ண விநாயகர் இது. கற்பக விச்ச விநாயகர்னு இது.
அது எதனால் செய்யப்பட்டது?
இதுவும் சந்தனத்தில் தான் செய்யறது. அரை அரிசியில் விநாயகர் செஞ்சுக்கிறேன் இது வரைக்கும் நான். இன்னும் இதை விட சிறப்பாக இன்னும் அரை கால் அரிசியில் செய்யணும்னு எனக்கு விருப்பம்.
விருது.
இது வந்து எங்கள் திருமழிசையில் வந்து நீர் தொட்டி திறக்க வரப்போது ஐயா கலைஞர் ஐயா வந்திருந்தார். அந்த கலைஞர் ஐயாவுக்கு வந்து முன்னாள் எம்எல்ஏ வந்து மாசிலாமணின்னு எங்கள் எம்எல்ஏ சார் இருந்தார் ஒருத்தர். அவர் என்னுடைய கலைப்படைப்பை அரிசியில் கலைஞரே செஞ்சு ஒரு அரிசியில் செஞ்சு அவருக்கே பரிசளித்தார். அது என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. என்னுடைய கலைப்படைப்புகளை ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பார்க்கும்படி தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன்.